அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லுசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அடிப்படை நம்பிக்கைகள் சம்பந்தமான தொடர் காணொலிகளில் பாகம் 12, ஷிர்கிற்கு எதிரான நபிமார்களின் பிரச்சாரம் பற்றி இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதில் முக்கியமாக இன்றைய காலகட்டத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கு மத்தியில் சிற்கிற்கும் தௌஹீதுக்கும் வேறுபாடு தெரியாமல் அது ஒரு முக்கியமான பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி அதுக்கு உரிய மதிப்பும் மரியாதையும் செலுத்தாமல் முஸ்லீம்கள் சரியாக அதை புரிந்து கொள்ளாமல் மிக அலட்சியமாக தங்களுடைய வாழ்க்கையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் இந்த செய்தியை தொடராக ஒவ்வொரு கோணத்திலையும் நம்ம பதிவு செய்து வருகிறோம். அதனால் பேசப்பட்டது மீண்டும் பேசப்படுகிறது என்று நினைக்காதீர்கள். வேறு வேறு ஆதாரங்களின் அடிப்படையில் வேறு வேறு செய்திகளை அல்லாஹ் ஒரு வசனத்திலிருந்து ஒரு அத்தியாயத்தில் சொல்லக்கூடிய செய்திக்கு மாற்றமாக மேலதிக விளக்கமாக இன்னொரு அத்தியாயத்தில் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான். அதுதான் திருமறை குர்ஆனுடைய மிகப்பெரிய சிறப்பம்சம். அதனால் அது பற்றிய செய்திகளை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் தான் இந்த பதிவுகள் செய்யப்படுகிறது. அதனால் மன வருத்தப்படாமல் சோர்வடையாமல் தெளிவாக காணொலிகளை முழுமையாக கேட்டு ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதுக்கு நம்ம அனைவருக்கும் அருள் புரிவான் என்று பிரார்த்தித்தவனாக இப்போ நம்ம காணொலிக்குள்ளே செல்லுவோம். இணை வைப்பிலிருந்து மக்களை மீட்டெடுப்பதற்காக அதிகமான இறை தூதர்கள் இந்த பூ உலகத்திற்கு அனுப்பப்பட்டு இருக்கிறார்கள். இவர்கள் அனைவருமே இணை வைப்பிற்கு எதிராக மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்தார்கள். எப்படிப்பட்ட பிரச்சாரம், அந்த பிரச்சாரத்தின் வாயிலாக அவர்கள் சந்தித்த விளைவுகள் என்ன என்பதையெல்லாம் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறான்.
அல்லாஹுவை வணங்குங்கள், தீய சக்திகளை விட்டு விலகி கொள்ளுங்கள் என்று ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒரு தூதரை நாம் அனுப்பினோம். எதற்காக ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நாம் தூதரை அனுப்பணும்? எதற்காக அனுப்பணும்னு கேட்டால், அல்லாஹுவை வணங்குங்கள், அந்த மக்களுக்கு இடத்துல என்ன செயல்பட்டு கொண்டிருந்த தீய சக்திகள், சைத்தானுடைய சிந்தனைகள் என்ன, அவைகளை விட்டு முற்றிலுமாக விலகி கொள்ளுங்கள் என்று ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒரு தூதரை நாம் அனுப்பியிருந்தோம். யாருக்கும் தூதரை அனுப்பாமல் இந்த உலகத்தில் எந்த சமுதாயமும் வாழவில்லை. அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக, தூய்மையான மார்க்கத்தை அவர்கள் சொல்லிக் கொடுப்பதற்காக அனைத்து பகுதியிலும் அனைத்து மக்களுக்கும் அவர்கள் பேசிய மொழியிலேயே அவர்களை சார்ந்த ஒருவரையே அல்லாஹ் தூதராக அனுப்பியிருக்கிறான் என்பதை இந்த வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். மேலும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டினானோ அவரும் அந்த சமுதாயத்தில் இருந்தார்கள். வழிகேடு உறுதியானவர்களும் அந்த சமுதாயத்தில் இருந்தார்கள். யாருக்கு நேர்வழி காட்டி அல்லாஹ் நேர்வழிப்படுத்தினானோ அவங்களும் அந்த சமுதாயத்தில் இருக்கிறாங்க. என்ன வழிகேட்டை விலைக்கு வாங்கி கொண்டவர்களும் ஒவ்வொரு சமுதாயத்தில் இருந்தார்கள் அப்படிங்கிறத பொதுவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே பூமியில் பிரயாணம் செய்து பொய்யென்று கருதியோரின் முடிவு எவ்வாறு இருந்தது, எப்படி இருந்தது என்பதை கவனியுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கு அதற்கான சான்றுகளை, அத்தாட்சிகளை அல்லாஹ் விட்டு வைத்திருக்கிறான். இதை 16வது அத்தியாயம் 36வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன், என்னை தவிர வணக்கத்துக்குரியவர் வேறு யாரும் இல்லை, எனவே என்னையே வணங்குங்கள், என்னை தவிர வேறு யாரும் கிடையாது என்பதை அறிவிக்காமல் முகமதே உமக்கு முன் எந்த தூதரையும் நாம் அனுப்பி வைத்தது இல்லை என்று 21வது அத்தியாயம் 25வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எந்த தூதரை எந்த மக்களுக்கு எப்போ அனுப்பினாலும் அந்த மக்கள்கிட்ட என்னை தவிர, அதாவது அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை, எனவே என்னையே வணங்குங்கள் என்பதை தெரிவிப்பதற்காக, அறிவிப்பதற்காக என்ன அனைத்து தூதர்களையும் அல்லாஹ் அனுப்பினான் என்று இந்த வசனத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறான். 21வது அத்தியாயம் 25வது வசனத்தில் அல்லாஹ்வை தவிர எதையும் வணங்காதீர்கள் என்று போதிக்க அவர்களுக்கு முன்னரும் அவர்களுக்கு பின்னரும் மக்களிடம் தூதர்கள் வந்தார்கள் என்று 41வது அத்தியாயம் 14வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரச்சாரம் எப்படி இருந்ததுன்னு பார்ப்போம். நூஹை அவரது சமுதாயத்திடம் அனுப்பி வைத்தோம். என் சமுதாயமே, அல்லாஹ்வை வணங்குங்கள், உங்களுக்கு அவனை அன்றி வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை, மகத்தான அந்த மறுமை நாளின் வேதனையை உங்கள் மீது நான் அஞ்சுகிறேன் என்று அவர் அவர்களுக்கு கூறினார் என்று 7வது அத்தியாயம் 59வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து ஹூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரச்சாரம். ஆது சமுதாயத்திடம் அவர்களின் சகோதரர் ஹூதை தூதராக நபியாக அனுப்பி வைத்தோம். அவர் அந்த மக்களிடத்தில், என் சமுதாயமே, அல்லாஹுவை வணங்குங்கள், உங்களுக்கு அவனை அன்றி வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை, அந்த இறைவனை அஞ்ச மாட்டீர்களா என்று கேட்டார் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 7வது அத்தியாயம் 65வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேலும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரச்சாரம் எப்படி இருந்துச்சு? இதோ அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சமூது சமுதாயத்திடம் அவர்களின் சகோதரர் சாலிகை அனுப்பி வைத்தோம். அவர் அந்த மக்களிடத்தில், என் சமுதாயமே, அல்லாஹுவை வணங்குங்கள், உங்களுக்கு அவனை அன்றி வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை, உங்களுக்கு உங்கள் இறைவனிடமிருந்து சான்று அத்தாட்சிகள் வந்திருக்கிறது. சும்மா நான் வந்த வாய்க்கு வந்தது பேசல, ஆதாரத்துடன் பேசுறேன். உங்களுக்கு அத்தாட்சி வந்திருக்கிறது, அது உங்களுக்கு சான்றாக உள்ள அல்லாஹுவின் ஒட்டகம் என்று ஒரு ஒட்டகத்தை காட்டுறாங்க. அவங்களை சோதிப்பதற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு ஒட்டகத்தை அனுப்பினான். அதை காட்டி அந்த மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, அதோ அந்த ஒட்டகம் உங்களுக்கு அத்தாட்சியாக ஒரு சான்றாக இருக்கிறது, அது அல்லாவின் ஒட்டகம், அல்லாவின் பூமியில் அதை மேய விட்டுவிடுங்கள், அதற்கு எந்த தீங்கும் செய்யாதீர்கள், அவ்வாறு செய்தால் உங்களுக்கு துன்புறுத்தும் வேதனை ஏற்படும் என்றும் அவர் அந்த மக்களிடத்தில் கூறினார் என்று 7வது அத்தியாயம் 73வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நிறையா இருக்குது, ஒவ்வொரு படிப்பினைக்கும் ஒவ்வொரு வசனத்தை மட்டும்தான் நான் இங்கே எடுத்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சரியா? பிரச்சாரத்தின் முக்கியமான நோக்கத்தை பற்றி மட்டும் இந்த காணொலியில் நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரச்சாரத்தை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டும் பொழுது, மத்தியன் நகருக்கு அவர்களின் சகோதரர் சுஹைபை நாம் அனுப்பி வைத்தோம். அவர் அந்த மக்களிடத்தில், என் சமுதாயமே, அல்லாஹுவை வணங்குங்கள், உங்களுக்கு அவனை அன்றி வணக்கத்துக்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை, உங்கள் இறைவனிடமிருந்து உங்களிடம் சான்று அத்தாட்சி என்ன வந்திருக்கிறது. எனவே அல்லாஹு அளவு நிறுவையையும், எனவே அளவையும் அளக்கிறது இருக்கு இல்லையா, அரிசி பருப்பு தானியங்கள், அந்த அளவையும் நிறுக்கிற திராசுகள் இருக்குது இல்லையா, எப்படி அந்த காலத்தில் நிறுத்தாங்கன்னு தெரியல. அப்போ அளவையையும் நிறுவையையும் நிறைவாக்குங்கள், அதாவது முழுமைப்படுத்துங்கள், குறைத்து விடாதீர்கள், அறகுறையாக செஞ்சிடாதீங்க. மக்களுக்கு அவர்களின் பொருட்களை குறைத்து விடாதீர்கள். பூமியில் சீர்திருத்தம் செய்யப்பட்ட பின் அதில் குழப்பம் விளைவிக்காதீர்கள். நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் இதுவே உங்களுக்கு சிறந்தது என்று அவர் அந்த மக்களுக்கு கூறினார் என்று 7வது அத்தியாயம் 85வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வேதமுடையோரே, அடுத்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரச்சாரத்தை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். வேதமுடையோரே, முந்தைய வேதக்காரர் இருக்காங்கல்ல, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் பல நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். அந்த வேதக்காரர்கள் இருக்காங்கல்ல, அந்த மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ் இறைவன் புறத்திலிருந்து வேதம் வழங்கப்பட்டுச்சு இல்லையா? அப்படிப்பட்டவர்களை கூப்பிடும்போது வேதக்காரர்களே, அல்லாஹ்விடமிருந்து என்ன தூது செய்தியை பெற்றவர்களே, நாம் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, அவனுக்கு இணையாக யாரையும் எதையும் கருதக்கூடாது, அல்லாஹுவை அன்றி நம்மில் ஒருவர் மற்றவரை கடவுளாக்க ஆக்கக்கூடாது, கடவுள்களாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது என்ற எங்களுக்கும் உங்களுக்கும் பொதுவான ஒரு கொள்கைக்கு வாருங்கள் என்று அந்த மக்களிடத்திலே கூறுவீராக. அவர்கள் புறக்கணித்தால் நாங்கள் முஸ்லிம்கள் என்பதற்கு நீங்களே சாட்சிகளாக இருங்கள் என்று கூறிவிடுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 3வது அத்தியாயம் 64வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ இதைகளெல்லாம் இந்த செய்திகளை தெளிவாக நம்ம உள்வாங்கி புரிந்து கொள்ளணும். அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் சில பேருக்கு தமிழ்லெல்லாம் சொன்னோம்னா புரியாது, கிண்டல் அடிப்பாங்க, நக்கலாக பார்ப்பாங்க. அவர்களுக்கு அப்படியே பில்டப் பண்ணி அந்த அரபுல சொன்னால் தான் விளங்குமா. அதான் நம்மளுடைய சமுதாயம் இந்த நிலைக்கு போய் கிடக்கு. நம்மளுடைய தாய்மொழியில் அல்லாஹ் நம்மளோடு பேசுகிறான். அது என்ன பேசுகிறான், என்ன சொல்கிறான், எது ஹராம் எது ஹலால் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் தானே அதை நம்ம நல்லது எது கெட்டது எதுன்னு பிரித்து அறிந்து அதன்படி செயல்பட முடியும். அதை நம்ம குடும்பத்தார்களுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அதுக்கு வேட்டு வச்சுட்டாங்க. மிகப்பெரிய சைத்தானுடைய சிந்தனை இது. அதிலிருந்து நாம் விடுபட வேண்டும். இன்றைய நாம் வாழக்கூடிய இந்த காலத்தில் என்ன மொழி ஒரு பிரச்சனையே இல்லை. ஒரே ஒரு மொழி, மூல மொழியை வச்சுக்கிட்டு இல்லையா எல்லாமே டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்குற அளவுக்கு காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, அதனால் மொழியே பெரிய பெரிய ஒரு இதாக நினைக்காதீங்க. உங்களுக்கு எந்த மொழியில் சொன்னால் விளங்குமோ புரியுமோ அதன்படி தான் நம்ம செயல்படுத்த முடியும், புரிஞ்சு கொள்ளணும். அப்போ தான் நம்ம செயல்படுத்த முடியும் என்பதை சொல்லிக்கொள்கிறேன். இது 3வது அத்தியாயம் 64வது வசனத்தில் அல்லாஹ் தெல்ல தெளிவாக நமக்கு அறிவித்து தருகிறான். மேலும் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நீங்கள் யார் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் நான் ஒரு நபி என்றார்கள்.
அதற்கு நான் நபி என்றால் என்ன என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் அல்லாஹ் என்னை தனது செய்தியுடன் அனுப்பியிருக்கிறான் என்று கூறினார். அல்லாஹ் அவனுடைய செய்தியை என்கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்கிறான், அதை நான் வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறேன், அதனால் நான் நபி அப்படிங்கிற விவரத்தை சொல்கிறாங்க. அதற்கு நான் என்னென்ன செய்திகளுடன் அனுப்பியுள்ளான் என்று கேட்டேன். அந்த அல்லாஹ் இறைவன் என்னென்ன செய்திகளை கொடுத்து உங்களை அனுப்பியிருக்கிறான் என்று கேட்டேன். அதற்கு இரத்த உறவுகளை பேணி வாழ வேண்டும், சிலை வழிபாடுகளை ஒழிக்க வேண்டும், இறைவன் ஒருவனே, அவனுக்கு இணையாக எதுவும் இல்லை எனும் செய்திகளுடன் என்னை அவன் அல்லாஹ் அனுப்பினான் என்று பதிலளித்தார்கள். இதை அம்ரு பின் அபசர் அலி அல்லாஹன் அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் 1512வது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் ஆவேன். அல்லாவிற்கு எந்த இணையும் கற்பிக்காமல் அவனை மட்டும் வணங்குவதற்கு மக்களை அழைப்பதற்காக அடியார்களிடத்தில் அல்லாஹ் என்னை அனுப்பி வைத்திருக்கிறான் என்று கூறினார்கள் என்று மஹமூத் பின் லபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அகமதில் 22,513வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து நபிமார்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு செய்த உபதேசங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய கொடிய பாவமாக இணை வைப்பு இருப்பதால் நபிமார்கள் இணை வைப்பு குறித்து தங்கள் பிள்ளைகளுக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். முதல்ல யாக்கூபு நபிக்கு மரணம் நெருங்கிய போது, நீங்கள் சாட்சிகளாக இருந்தீர்களா, எனக்கு பின் எதை வணங்குவீர்கள் என்று தமது பிள்ளைகளிடம் கேட்டபோது, யாரே? யாக்கூபு நபி தனது பிள்ளைகளிடம் கேட்டபோது, உங்கள் இறைவனும் உங்களுடைய தந்தையரான இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் ஆகியோரின் இறைவனும் ஆகிய ஒரே இறைவனையே அல்லாஹுவையே வணங்குவோம், நாங்கள் அவனுக்கு கட்டுப்பட்டவர்கள் என்று, அதாவது நாங்கள் முஸ்லீம்கள் தான் என்றும் அவர்கள் கூறினார்கள் என்று 2வது அத்தியாயம் 133வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் லுக்மான் தமது மகனுக்கு அறிவுரை கூறும்போது, என் அருமை மகனே, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதே. இணை கற்பித்தல் என்பது இணை வைத்தல் என்பது மகத்தான அநீதியாகும், மிகப்பெரிய பாவமாகும் என்று குறிப்பிட்டதையும் நினைவூட்டுவீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல் குர்ஆன் 31 அத்தியாயம் 13வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மரணம் நெருங்கிய போது தனது மகனிடத்தில் இணை வைப்பதை விட்டும் உன்னை நான் தடுக்கிறேன் என்றும் கூறினார்கள். அதாவது ஒரு மகன் தன்னுடைய கொள்கையை ஏற்றுக்காம நான் மலை மேலே ஏறிக்குவேன்னு சொன்னபோது அவர்கள் ரெண்டு பேருக்கும் மத்தியில் மலை பெரிய அலை ஒன்று குறுக்கிட்டு அல்லாஹ் அதில் காலி பண்ணிட்டான். அதுக்கப்புறம் வேறு பிள்ளைகள் எத்தனை இருந்துச்சுன்னு தெரியல. என்ன அதில் ஒரு மகனை பற்றி இந்த சம்பவம் சொல்லப்படுது. என்ன அது, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரணம் நெருங்கிய போது தனது மகனிடத்தில் என்ன இணை வைப்பதை விட்டும் உன்னை நான் தடுத்து இருக்கிறேன், எச்சரிக்கை செய்கிறேன் என்றும் கூறினார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை அப்துல்லா பின் அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அகமது என்ற நூலில் 6295வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, இப்போ நாம் இணை வைக்கக்கூடாது, அதிலிருந்து நாம் தூரமாக இருக்க வேண்டும், தௌஹீதில் ஓரிரை கொள்கையில் உறுதியாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக தொடராக இது போன்ற செய்திகளை உங்களுடைய கவனத்துக்கு முன்வைத்து வருகிறேன். தொடர்ந்து பார்த்து வாங்க, என்ன லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய நீங்கள் சார்ந்திருக்கிற குடும்பங்கள் அனைவருக்கும் இதை கொண்டு செல்லுங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் குடும்பத்தோடு அமைதியாக இருக்கும் பொழுது கொஞ்ச நேரம் எல்லாரும் உட்கார்ந்து இவைகளை செவியுற்று ஒருவரை ஒருவர் கருத்துக்களை பரிமாற்றம் கொண்டு அதன் மூலம் உங்களுடைய தாவாக்களை, மார்க்க அறிவை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் அதற்கு உதவி புரிவான் என்று கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thank you very much. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. Thanks for வாட்சிங்.